வணக்கம், ஐபோன். இந்த அர்ச்சுனா ராமநாதன் ஆதரவாளர்கள், அவருக்கு கொடி பிடிக்கிறார்கள், அவற்றை புகழ் பாடுறார்கள். இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், எல்லாம் ஓடி போயிருங்க. தையிட்டி சர்ச்சைக்குரிய விகார சம்பந்தமாக நேற்றைய தினம் நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ச்சைக்குரிய போராட்டம் அங்கே அந்த சர்ச்சைக்குரிய விகாரைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் அந்த விகாரையிலேருந்து 100 மீட்டருக்கு இங்கால தான், வெளியால் தான் அந்த போராட்டம் நடக்குது, விகாரைக்கு முன்னால் இல்லை. இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி அங்கே உள்ளுக்கு போக விடாமல் போலீஸார் மறைச்சி வச்சிருக்கணும். இந்த போராட்டத்தை நடத்துறது அந்த பகுதி பிரதேச சபையும் அந்த அந்த பிரதேச சபையின் உறுப்பினர்களும் பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய அந்த போராட்டம் நடத்துகிறோம்னு சொல்லினோம். இப்போ இந்த போராட்டம் வந்து கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக நடக்குது. இப்போ இந்த தையிட்டி விகாரம் இங்கே எப்படி வந்தது? உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே, ஏற்கனவே நான் அதை பேசிக்கிறேன், உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க மக்களுக்கு தெரியாமல், அரசாங்க அதிபர் அனுமதி இல்லாமல், பிரதேச சபை நகர சபையின் அனுமதி இல்லாமல் இது கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த நேரம் இது இராணுவத்துக்கு தெரியாமல் கட்ட இயலாது. அப்போ அந்த நேரம் இராணுவ தளபதி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் சவேந்திர சில்வா தான் நினைக்கிறேன். அவற்ற காலத்தில் தான் இந்த விகாரம் கட்டப்படுது. அப்போ மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச இவங்களோட ஆட்சி காலத்திலலாம் அவர் தளபதியாக இருந்தவர். அப்போ அந்த நேரம் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இந்த வரைக்கும் அது பிரச்சனைக்கான தீர்வு இல்லை. விகார கட்டைக்குள்ளே போராட்டம் ஆரம்பித்தது. அப்போ கட்டுறதை நிறுத்தலை, கட்டி முடிஞ்சு அதுக்கு பிரதிஷ்டை செய்து அதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அங்கே விகார வழிபாடு நடக்குது. அங்கே ஒரு விகாராதிபதி இருக்கிறார். இப்போ அந்த விகாராதிபதிக்கு பதவி உயர்வு ஏதோ அந்த புத்த சாசன அமைச்சால கொடுக்குறதுன்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுத்தான் இவ இந்த போராட்டத்தை அங்கே நடத்தினான். அந்த போராட்டம் அங்கே நடக்கிறது நியாயம். பொதுமக்களோட காணி, அந்த காணி எடுக்கணும், அந்த காணிக்குரிய முடிவு வரணும், அந்த போராட்டம் நடக்கணும், நடக்குது, ஓகே. இதில் இவ்வளோ நாளும் இந்த போராட்டம் நடந்து அப்பப்போ பிரச்சனை வந்து கஜேந்திரர்களை தூக்கி கொண்டு போய் எல்லாம் நடந்தது சரி. நேற்று விசேஷமாக இந்த போராட்டம் எதுக்காக நடத்தப்பட்டா, இந்த தாங்கள் இதுக்கு எதிர்ப்பு, இந்த விகாராதிபதிக்கு வழங்குற பதவிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லினோம். தங்களுக்கு அந்த பன்சாலைக்கு, அதாவது விகாரைக்கு முன்னுக்கு போயிடணும்னு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லினோம். அப்போ போலீஸார் சொல்லினோம், விகாரைக்கு முன்னுக்கு போனால் அங்கே இருக்கிற விகாராதிபதி, அங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனையாக்கினா இது ஒரு பிரச்சனையாக போனால் இது ஒரு சமூக பிரச்சனை இல்லை, இது இன பிரச்சனையாக ஒரு மத பிரச்சனையாக மாறலாம். இது வந்து இதோட தையிட்டியோடு நிற்க போகிறது இல்லை, இது நாடு முழுக்க பரவலாமன்ற கோணத்தில் தான் போலீஸார் பேசினோம். ஆகவே அதால தான் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்த இடத்துல உங்களை தடுத்து நிறுத்துகிறோம், நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லினோம்.
அப்போ நீதிமன்ற உத்தரவு இருக்குது, தடுத்து நிறுத்துகிறோம், சரி. இப்போ இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், இந்த தவிசாளர்கள் என்ன சொல்லணும்னா, நாங்கள் அந்த கேட்டுக்கிட்ட போகணும், அங்கே போய் அந்த கொடியை நாட்டணும், என்ன அந்த எதிர்ப்பு அட்டைகளை வைக்கணும், நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கணும்னு சொல்லினோம். இப்போ அங்கே போகலான்னு சொன்னோம். சாதாரணமாக இந்த மாதிரி இது வந்து சென்சிட்டிவான பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை போலீஸார் கையாளைக்குள்ள அந்த வாசலுக்கு போக எப்படியும் விட மாட்டாங்க. ஏன்னா விட்டால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரதேச போலீஸ் தல அதிபதிக்கு யார் ஓஐசி, அந்த டிஐஜி, ஏஎஸ்பி எல்லாருமே பிரச்சனைக்கு உள்ளாகுவாங்க அரசாங்கத்தாலையும் சிங்கள மக்களாலையும் எல்லாராலையும். அப்போ சட்ட ரீதியாக நீதிமன்றமும் இவங்களுக்கு கேள்வி கேட்கும், நீங்களே ஏற்கனவே தடுத்து நிறுத்தையில் இந்த மக்களை அங்கனே தடுத்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ எங்கட மக்கள் அங்கே விகாரைக்கு கல்லறிய போகிறாங்கன்னு நான் சொல்லல. எங்கட மக்கள் விகாரையை கல்லறிய மாட்டாங்க, விகாரையை உடைக்க மாட்டாங்க. ஆனால் எங்கட மக்கள் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கேக்க அதுக்குள்ளே ஒரு கருப்பாடு நின்று அந்த விகாரைக்கு கல்லறியமாக இருந்தால் அது நடக்காதுண்டு இல்லையே. ஏண்டா ஒவ்வொரு துறையால் அங்கே இயங்குது, அதுக்கண்டே ஒரு துறையால் இயங்குது. அப்போ அந்த துறையால் அதுக்குள்ளே பூந்து நின்று கொண்டு இந்த விகாரைக்கு எதிராக ஒரு 2 கல் எறிஞ்சா என்ன நடக்கும்? அப்போ அதுக்கு பிறகு அந்த பிரச்சனை எவ்வளோ தூரம் போகும், என்னென்னலாம் நடக்கும்? அப்போ இந்த போராட்டம் நடத்தினார்கள் அதே எதிர்பார்க்குறாங்க. இப்போ போலீஸார் தடுத்து நிறுத்துறதுக்கான காரணம் இதுதான். அங்கே போனால் நாளைக்கு போலீஸாருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்குள்ளே ஒரு ஆள் நின்று 2 பேர் நின்று 4 கல் எடுத்து எறிஞ்சு அந்த விகாராதிபதி மண்டையில் விழுந்தாலோ, இல்லாட்டி விகாரையில் கட்டப்பட்டிருக்கிற புத்தர் சிலை என்ன கண்ணாடியில் உடைஞ்சாலோ, கதவுகள் சேதப்பட்டாலோ, இல்லாட்டி சின்ன காயங்கள் வந்தாலோ, நாளைக்கு இந்த பிரச்சனை நாடு பூலா தீப்பற்றி எரியும். அப்போ இதை தடுக்கிறதுக்காக தான் போலீஸார் 100 மீட்டருக்கு இங்கே நிப்பாட்டுறாங்க. இதை விளங்காத எங்கட புத்திசாலி அதி புத்திசாலிகள் நாங்கள் அங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும்னு நிற்கணும். அப்போ திருப்பி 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 தள்ளு முள்ளு பாட்டு நிற்கணும். இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னால், இப்படி போராட்டம் செய்து 3 வருஷத்துக்கு மேலே இதே மாதிரி போராட்டங்கள் செய்து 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 நீங்கள் இந்த விகாரையை கட்டி முடித்து அதுக்கு பிரதிஷ்டை செய்து விகாராதிபதி வந்து அந்த பூசை செஞ்சு அங்கே வந்து மக்கள் வழிபடுற அளவுக்கும் நீங்கள் போராட்டம் நடத்திக்கிறீங்க. அப்போ இந்த போராட்டத்தால் என்ன விளைவு வந்தது? ஒன்றுமே வரையில. அப்போ நீங்கள் நீதிமன்றத்தை நாடிக்கணும், இது அரசியல் ரீதியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கணும், ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளிக்கணும். நீங்கள் விட்டுட்டு இன்றைக்கு ஒரு முழுமையான ஒரு விகாரையை அது வந்தா பிறகு நீங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அங்கே போக போகிறோன்னு சொல்கிறீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு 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 ஆர்ப்பாட்டம் நடந்தால் எல்லாரும் வீடியோ பண்ணாங்க. யார் வீடியோ பண்ணுறாங்க, யாரை வீடியோ பண்ணுறாங்க, என்னத்துக்கு வீடியோ பண்ணுறாங்க யாருக்கும் தெரியாது. என்ன சொன்னால் அந்த வீடியோக்கள் எங்கெங்கே போகும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ அதே மீடி வீடியோ பண்ணுற ஆக்கள் மாதிரி அதுக்குள்ளே நின்று கொண்டு கல்லை வீசினால் என்ன நடக்கும்?
நாடு முழுக்க தீப்பற்றி எரியும். அப்போ இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த விகாரையை வச்சு நாடு முழுக்க தமிழ் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால், தமிழ் மக்கள் மீது இனக்கலவரத்தை தூண்டிவிட்டால், இல்லை மதக்கலவரத்தை தூண்டிவிட்டால், தமிழ் மக்களோட கோவில்கள் தேவாலயங்கள் அடிச்சு நொறுக்கப்பட்டால் இதுக்கு யார் பதில் சொல்கிறது? இதுக்கு யார் பதில் சொல்கிறது? சரி, அதை விடுங்க. சட்டத்தை போலீஸார் நியாயமாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தாங்கன்னா அது விவாதத்துக்குரிய விஷயம். எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னால் அது எங்களுக்கு தெரியும். 1983லேருந்து நாங்கள் பார்த்து கொண்டு வரோம் கண்ணால், எங்களுக்கு தெரியும். ஆனால் போலீஸார் சொல்கிற தர்க்க ரீதியான பிரச்சனை என்ன? இதில் இருந்து நீங்கள் மூவ் பண்ணினா அந்த இடத்துக்கு போனால் அங்கே ஒரு சிக்கல் வந்தால் எங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை, ஏன் இதில் தடுத்து நிறுத்தலைன்னு கேள்வி கேட்பாங்க. தர்க்க ரீதியாக அது சரி. அதுதான் இவை கேட்காமல் போகிறோம் போகிறோம் தள்ளு முள்ளு பாடினோம். பிறகு அந்த இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வாரார். அவர் வாரார், வேனில் வந்து இறங்கி பம்மி கொண்டு வாரார். அவரை பம்மலங்களுக்கு தெரியும் தானே, அவர் பெரிய தேசியமெல்லாம் கதைச்சு கொண்டு நாடு முழுக்க வாரத்தில் வந்து வச்சுக்கிறார். அவரை பம்மெல்லாம் எங்களுக்கு தெரியும். அவர் பம்மி கொண்டு வந்தார், கொஞ்சம் நேரம் நிற்கிறார், நின்று பம்மி கொண்டு நிற்கிறார் பின்னுக்கு. இதே ஒரு சிங்கள எம்பி இதே ஒரு இந்து தேவாலயத்துக்கு முன்னால் சிங்கள மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தா, இதே ஒரு சிங்கள எம்பி வந்திருந்தா அவர் என்ன மாதிரி செயல்பட்டிருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் வந்து என்ன செய்கிறார், பம்மி கொண்டு பின்னுக்கு நிற்கிறார். நின்றுட்டு கன நேரத்துக்கு பிறகுதான் போய் பருப்பா நீர் பெரிய பருப்பா நீர் பெரிய மசிரா, அந்த அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்ச போலீஸ்காரன் ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, மற்றவங்களுக்கு ஒருத்தருக்கும் ஒன்றுமே தெரியாது. நீர் பெரிய பருப்பா நீர் பெரிய பெரிய இவரா, நீ யார் நீ என்று கேட்கிறார். இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து பாராளுமன்றத்தில் போய் சத்திய பிரமாணம் செய்து தான் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை மதித்து இந்த நாட்டில் பிரிவினவாதத்துக்கு நான் உதவ மாட்டேன் என்று சொல்லித்தான் நாங்கள் அங்கே சபதம் எடுத்து தான் நாங்கள் சத்தியம் எடுத்து தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்போ இந்த சட்டத்திட்டங்களுக்கு, இந்த போலீஸார் சொல்கிற இந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிராக, அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக, எங்களுக்கு நீதிமன்றத்தை தெரியும், இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும் தானே. அதை நீங்கள் போய் தமிழ் மக்களுக்கு தெரியாததா நீங்கள் இதில் சொல்லி கொண்டிருக்கிறீங்க? தமிழ் மக்களுக்கு தெரியாது, இப்போ நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரிய போகுது. எங்களுக்கு தெரியும் தானே, எங்களுக்கு தெரியும். நீதிமன்ற தீர்ப்புகள் யாருக்கு சார்பாக எப்படி வருது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ரைட், சரியா? நிறைய சாட்சிகள் இருக்குது, சாட்சிகளோடு கொண்டு வரலாம். சரியா? குருந்தூர் மலையில் என்ன நடந்தது, திருகோணமலையில் என்ன நடந்தது எல்லாம் எங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல் நடந்தது மத்திய வங்கி குண்டுவெடிப்பில் வந்த தீர்ப்பு எங்களுக்கு எல்லாம் தெரியும். ரைட்? பபாக்கள் இல்லை இங்கே தமிழ் மக்கள். அப்போ நீங்கள் இதில் வந்து சொல்லித்தான் எங்களுக்கு தெரிய வேண்டிய மட்டும் இல்லை, மக்களுக்கு தெரிய வேணும் மட்டும் இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் பெரிய பருப்பா, எங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்பை பெரிய எங்களுக்கு தெரியும், அதை எப்படி வருமானு தெரியும், எப்படி எடுப்பீங்கன்னு தெரியும். இதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்கு போய் சத்தியப்பிரமாணம் மன்னரால் எப்படி பேச முடியும்? மக்களை அமைதிப்படுத்தி அதில் இருந்து ஒரு ஒரு புத்தியை சொல்லி ஒரு இந்த போராட்டத்தை சரியான முறையில் அரசியல் தலைமையை கொடுக்காமல் அந்த போலீசாரோட போய் சாதாரண ஒரு மனிதனை சாதாரண குடிமகன் மாதிரி போய் நின்று மோதி தள்ளிப்பட்டு விழுபட்டு கடைசியாக வேலன் சுவாமி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஏற்றி கொண்டு போகிறாங்க.
அப்போ இந்த மோதலுக்கான காரணத்தை யார்? ஸ்ரீதரன் தான் காரணம். ஸ்ரீதரன் வரும் வரைக்கும் அது அமைதியாக தான் இருந்தது. ஸ்ரீதரன் வந்து நிற்க அமைதியாக தான். ஸ்ரீதரன் பேச வலிக்கிட்ட பிறகு தான் இவற்றை உஷாரில் தான் அங்கே நின்றாக்கள் எல்லாரும் போலீசாரோட மோத துவங்கினவன். அப்போ இவன் என்ன இந்த மக்களை தூண்டிவிட்டு, இன்னும் மக்களை தூண்டிவிட்டு குளிர்காயறதுக்கு, தாங்கள் அரசியல் குளிர்காயறதுக்கு, தாங்கள் மக்களோட நிற்கிறோம்ன்றதை காட்டுறதுக்கு, தங்களோட தில்லு முள்ளுகளை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை போய் கையில் எடுக்கணும். அங்கே போய் நின்று மக்களை தூண்டி விடணும். அந்த காணி வந்து பொதுமக்களோட காணி, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அரசாங்கத்துக்கும் அது தெரியும். பலாத்காரமாக தான் பிடிச்சிருக்கணும். உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்க பலாத்காரமாக பிடிச்சிருக்கணும். அதை பிடிச்சி தேவாலயத்தை பள்ளி விகாரையை கட்டிக்கணும். இப்போ என்ன விகாரையை அடிக்கலாமா? இலங்கைன்ற பௌத்த சாசனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்கள் தெரியுமா? தெரியும் தானே. தெரியாத ஆட்களுக்கு என்ன செய்ய நாங்கள்? அப்போ ஒரு பௌத்த கட்டப்பட்ட பௌத்த விகாரையை இன்றைக்கு உடைச்சாலோ அதை அகற்றினாலோ என்ன நடக்கும் இந்த நாட்டில்? என்ன நடக்கும்? தமிழர்களுக்காக வந்து பறந்து பேசுறதுக்கு எந்த நாடு இருக்குது? இந்தியா வருமா? தமிழ்நாடு வருமா? இல்லாட்டி வேறு ஐரோப்பிய நாடுகள் வருமா? யாருமே வராத பட்சத்தில் நாங்கள் இப்படி இருக்கிறோம். யாருமே வராத பட்சத்தில் நாங்கள் இப்படி இருக்கிறோம். எல்லாராலையும் கைவிடப்பட்டு தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஏன்னா எங்களோட தலைவர்கள் அப்படி எங்களை ஆக்கி வச்சுக்கிறாங்க. எங்களோட தலைவர்கள் சரியான பாதையில் தமிழினத்தை நடத்த இல்லை. அதனால தான் இந்த தமிழனை இப்படி கிடக்கு. எங்களை வந்து கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இங்கே இருக்கிற சட்டத்திட்டத்துக்கு அமைஞ்சு தான் இந்த மக்களோட இணைஞ்சு தான் நாங்கள் போகணும். சரி, பீகாரே காட்டிட்டாங்க. இந்த மீதியான காணியை சரியான முறையில் அணுகி சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக அணுகி இந்த மீதியான காணியை அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் உரிய மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும். அந்த கட்டப்பட்டிருக்க விகார உரிய காணியை இன்னொரு இடத்துல அந்த மக்களுக்கு அது டபுள் மடங்கு காசை கொடுக்கணும். இல்லாட்டி அது டபுள் மடங்கு காணியை வாங்கி கொடுக்கணும். 2 மடங்கு பெருமதியான காணியை வாங்கி கொடுக்கணும். 2 மடங்கு பெருமதியான பணத்தை வாங்கி கொடுக்கணும். ஏதோ ஒன்று செய்யணும். அந்த மக்களுக்கு வேண்டிய சகலத்தையும் செய்து கொடுக்கணும். அதை விட்டு போட அந்த மக்களையும் கொண்டே வச்சுக்கொண்டு ஏதோ நடக்காத விஷயத்துக்கு திருப்பி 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 போராட்டம் பண்ணி உங்களோட அரசியல் செய்கிறதா இருந்தா ஸ்ரீதரன் நீங்கள் இனிமேலும் அது சரி வராது. ஏனெண்டா தமிழ் மக்களுக்கு இனிமேலும் துன்பங்களை தாங்கிறதுக்கு இடம் இல்லை. சனம் இனி ஏழாவது கட்டத்தெல்லாம் இருக்கு. இப்போ இனி வாழ்வா சாவன நீங்கள் வந்து சாதாரண வாத்தியாராக இருந்து பாராளுமன்றத்துக்கு மன்றத்துக்கு வந்து இயக்கம் அழிஞ்சா பிறகு நீங்கள் உங்களோட சுய போகங்களை நீங்கள் நல்லா வளர்த்துக்கொண்டீங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு பரம்பரைக்கு நீங்கள் தேடிட்டீங்க. ஆனால் தமிழ் மக்கள் இன்றைக்கும் ஒட்டாண்டியே தான் வாழ்கிறாங்க. ரைட்? ஒரு கொஞ்சம் பேர் பணக்காரர் பெரியாக்கள் இருந்தாலும் அரைவாசி சனத்துக்கு மேலே முக்கால்வாசி சனம் இன்றைக்கு ஒட்டாண்டியே தான் வாழுது. இந்த சனத்தை நீங்கள் தூண்டி விடுறீங்க. நீங்கள் தூண்டி போராட்டங்களை உருவாக்குறீங்க, போலீசாரோட மோதுறீங்க, தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை சிங்கள தேசத்தில் விதைக்கிறீங்க. ஓரளவுக்கு தமிழர்கள் சார்பான சிங்கள சமூகம் இல்லை இளம் சமுதாயம் எல்லாம் திரும்பி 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 வந்து கொண்டிருக்கீங்களே, நீங்கள் திரும்ப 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 இந்த குரோதங்களை விதைக்கிறீங்க. இதுக்கு சரியான முடிவு தான் என்ன? இதுக்கு அரசியல் ரீதியாக பேச்சுவார்த்தை நடக்கணும், நீதிமன்றத்தை அணுகணும், இந்த மக்களுக்குரிய அவங்களோட காணியை மிச்ச காணியை இருந்தால் பெற்றுக் கொடுக்கணும், அவங்களுக்கு இல்லாமல் போன காணிக்கு 2 மடங்கு காணியை வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டி காசை வாங்கி கொடுக்கணும்.
இதைத்தான் இப்போ செய்யலாம். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? தூண்டி வர்றீங்க, போய் இந்த பிரச்சனையை தூண்டி வர்றீங்க. அப்போ உங்களால் தான் அங்கே பிரச்சனை வந்தது, உங்களால் தான் அங்கே நின்றவையெல்லாம் கைது செய்யப்பட்டது. அவை உங்களோட இந்த பேக்காட்டு அரசியலை இனிமேல் இந்த மக்கள்கிட்ட கொண்டு வராதீங்க. இந்த அரசியல் எடுபடாது. என்ன நீ பெரிய பருப்பான போலீஸ்காரரை கேட்டால் போல என்ன நடக்க போகுது? அவர் உங்களோட காணிகளை போக விட்டுறாரா? உங்களோட காணியில் போய் குடியிருந்துடலாமா? அவன் வேலை செய்கிறாங்க, கவர்மெண்ட்டில் சேவன், கவர்மெண்ட் உத்தரவு, மேலிடத்து உத்தரவு நடைமுறைப்படுத்துகிறாங்களா வந்து. நீங்கள் போய் நாங்கள் பெரிய பருப்பான்னு கேட்டால் உங்களை ஐயா, உங்களுக்கு ஐயா சிங்களம் ஒரு வார்த்தை கூட தெரியாது, தமிழில் என்னத்தை பேசுகிறேன் எது பேசுகிறேன்னு தெரியாது. நீங்கள் பெரிய தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் நினச்சி கொண்டு இருக்கிறீங்க நீங்களே, ரைட்? அவற்றை நிகத்தில் ஒரு துளி கூட அந்த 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 அளவு கூட உங்களால் வரையலாது, ரைட்? ஆகவே உங்களோட அரசியல் தமிழ் மக்கள்கிட்ட இனி செல்லுபடியாகாது. நீங்கள் தேவையில்லாத அரசியல் செய்து கொண்டிருக்கிறீங்க, சரியா? தேசிய தலைவரை வந்து இராணுவ தளபதி மேலே புகழ்ந்துருக்கிறாங்க, ரைட்? சிங்கள மக்கள் இன்றைக்கும் புகழ்றாங்க, இன்றைக்கும் வெளிப்படையாக கதைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவர் மாதிரி நடிக்க வழிகிடாதீங்க. அவர் மாதிரி யாருக்கும் வரையலாது. தமிழ் மக்களுக்கு உண்மையான இருக்கிறதுக்கு அவர் மாதிரி யாருமே வரையலாது. அதால தான் தமிழ் மக்கள் இந்த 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 நிலையில் இன்றைக்கு இருக்கிறாங்க. அதால் நீங்கள் உங்களோட அரசியலை வாழை சுருட்டி கொண்டு போய் உங்களோட கட்சிக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து மக்களை தூண்டி வித்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறதும், கொதிப்படைய வைக்கிறதும், எங்களோட ரத்தங்களை கொதிப்படைய எங்களோட ப்ரெஷரை ஏற்றுறதும் இந்த வேலை இனிமேல் வேண்டாம், நிப்பாட்டுங்க. அடுத்தவர் வந்து அர்ஜுனா. அர்ஜுனா வந்து கேவலமாக கதைக்க வேண்டி வரும். உங்களுக்கு வந்து வாக்களித்த தமிழ் மக்கள், வடக்கில் யாழ்ப்பாணத்தில் வாக்களித்த தமிழ் மக்கள் பெக்கி தலை குனியணும், பெக்கி தலை குனியணும். நீங்கள் ஒரு நேர்மையாளர் என்று சொல்லித்தான் உங்களுக்கு ஓட் போட்டது மக்கள். உங்களை தெரிவு செய்தது ஒரு நேர்மையான மனுஷன் மட்டும்தான் நினைச்சு. ஆனால் நீங்கள் கெச்சி தான் பாடிக்கொண்டு தமிழ் மக்களை வித்து தேசத்துறவு வேலை செஞ்சு இருக்கிறீங்க. நீங்கள் நல்லூர் கோயிலை இடிப்பீங்களா? அங்கே உள்ள தேவாலயங்களை இடிப்பீங்களா? அதை இடிச்சு போட்டு வாங்க. இதை இடிக்கிறதுக்கு யார் இடிக்க போறேன்னு சொன்னது? யாரை விகாரை அடிக்க போறேன்னு சொன்னது? யார் சொன்னது விகாரை அடிக்க போறேன்னு? இல்லாத கதை. இதே மாதிரி தான் ராஜபக்சர்கள் தென்னிலங்கையில் இல்லாத கதைகள் எல்லாத்தையும் வேற மாதிரி சோடிச்சு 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 சொல்லி கொண்டு திரிகிறாங்க. அந்த கொம்பனியோட நீங்கள் இப்போ சேர்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கு எங்கட வரலாறு தெரியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏற்கனவே உங்களுக்கு 2 வீடியோ போட்டிருக்கேன். இந்திய படை இலங்கைக்கு வரைக்கல ஒரு வயசு தம்பிக்கு இங்கே என்ன நடந்தாலும் தம்பிக்கு தெரியாது. உங்களோட சொந்த மாமாவை இபிஆர்ல பால தொட்டில் அடியில் வச்சு சுட்டுட்டு போய்க்கல நாங்கள் போய் பார்த்தோம் நாங்கள், ரைட்? ஏன்னா உங்களோட சொந்த மாமா அந்த வீட்டில் ஆமி இருந்தவன், அதை போக சொல்லி அவர் கரைச்ச கொடுக்கத்தான் இபிஆரில் வச்சு சுட்டவங்கள அவர், ரைட்? உங்களுடைய அப்பா 90ஆம் ஆண்டு போலீஸை விட்டுட்டு வந்து புதுவரத்தினரோட சேர்ந்து, ரைட், போராளிகளை சேர்க்கறதுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டு கேட்கிற அந்த பிரச்சார கூட்டத்தில் பங்கு பெற்றினால் நான், ரைட்? நீங்கள் உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களோட ஊரை விட்டு 92ஆம் ஆண்டு வெளிக்கிடைகள் உங்களுக்கு 6 வயசு.
உங்களுக்கு 8 வயசு, சாரி 8 வயசு, 86ஆம் ஆண்டு பிறந்தீங்க, 6 வயசு வரும். 6 வயசில் உங்களை விட்டு படிக்கிறீங்க. 6 வயசில் உங்களுக்கு என்ன தெரியும்? எங்களோட ஊரை பற்றி, எங்களோட மண்ணை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? அதுக்கு பிறகு வன்னிக்கு வந்துட்டீங்க, சாவகச்சேரியிலிருந்து வன்னிக்கு வந்துட்டீங்க, ரைட்? உங்களுக்கு எங்களோட வரலாறு முழுமையாக தெரியாது. நீங்கள் படித்ததும் கேள்விப்பட்டதையும் வச்சுக்கொண்டு கதைக்காதீங்க. நாங்கள் இதுக்குள்ளே இருந்து பட்டு துன்பப்பட்டு அழிஞ்சு வெளியே வந்தாக்கள். நாங்கள் இவ்வளோ காலம் அமைதியாக இருந்து நாங்கள் இது எல்லாத்தையும் பார்த்து கொண்டு எல்லாம் மற்ற செய்திகளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணிக்கொண்டு லைக் பண்ணிக்கொண்டு ஹார்ட்டை அமர்த்தி கொண்டு இருந்து நாங்கள் இவ்வளோ காலம். எங்களுக்கு கதை கேளும். ஆனால் நாங்கள் ஏன் கதைக்காமல் இருந்தாங்கன்னா எங்களுக்கு இந்த தேவையில்லையப்பா. எங்களுக்கு எங்கள் பிள்ளையாச்சு, குடும்ப குட்டியாச்சு, எங்களை குடும்பமாச்சுன்னு இருந்தாங்க. எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் உங்களை மாதிரி ஆக்கள் வந்து தத்து குட்டிகள் வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறத எங்களால் தாங்கிக் கொள்ள இல்லாமல் இருக்குது. இந்த அரசாங்கத்தை மாற்றுறதுக்கு நான் தீவிரமாக செயல்பட்டதும் இந்த மக்கள் ஓரளவுக்கு எங்களோட பிரச்சனை தீராட்டிலும் இப்போ இருக்கிற நெருக்கடிகள்ல இந்த வாழ்வெட்டுகள், கஞ்சாக்கள், குடுக்கள் இதுகள்லேருந்து மட்டும் மக்கள் வெளியே வந்து ஒரு நிம்மதியாக வாழ வேணுன்றதுக்காக தான் நாங்கள் வேலை செய்து நாங்கள் இதை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் லாபம் இல்லை. எங்கேயாவது தேடி பாருங்க, நாங்கள் எங்கேயாவது வாங்கினாமாண்டு எங்கட தான் செலவழிஞ்சிருக்கு, எங்கட தான் செலவழிஞ்சிருக்கு, ரைட்? ஆகவே இந்த கோயிலை அடிக்கிறோம், அதுக்கு முன் முஸ்லீம் சமாதி இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நல்லூர் கோயில் வந்து தமிழ் மக்கள் அடிநாதம், உலக தமிழர்கள் அடிநாதம். அங்கே உலக தலைவர்கள் யார் வந்தாலும், சிங்கள தேசத்திலிருந்து யார் வந்தாலும் சேட்டை காட்டி உள்ளே போகணும். அது எங்களுடைய புனித பூமி, அது தமிழ் மக்களுடைய ஒரு ஒரு புனித தலம் அது. அதுக்குள்ள முஸ்லீம்களின் சமாதி இருக்கண்டு பொய்யான கதைகளை வதந்திகளை பரப்புறதை நிப்பாட்டணும். வரலாற்றில் எங்கே இருக்குன்னு எடுத்து காட்டணும். அதை சும்மா இப்போ இருக்கிற சந்ததிக்கு தேவையில்லை மெசேஜை பாஸ் பண்ணக்கூடாது. போத்தகேசர் இல்லா உள்ளாந்தர் ஆங்கிலேயர் எங்களோட ஆலயங்கள் இடித்தது உண்மை, கோணேஸ்வரத்தை ஒடிச்சது உண்மை, இப்போ இருக்கிற கோணேஸ்வரமாக இருந்தது இடித்தது உண்மை, நல்லூர் அடித்தது உண்மை. ஆனால் உள்ளுக்கு சமாதி இருக்கா? எங்கே இருக்கு சமாதி? அது அது என்ன வரலாற்று உண்மை என்ன? சும்மா கதைச்சு கொண்டு இருக்கக்கூடாது. யாழ்ப்பாணத்தில் போட்ட ஓட்டு உண்மையான மனுஷன் நினைச்சு போட்ட ஓட்டு தானே தவிர மடையர்கள் இல்லை. அவங்க யாழ்ப்பாணத்து மக்கள் மடையர்கள் இல்லை, அவங்க போட்டது உண்மை. தங்களுக்கு இவங்க எல்லாம் இருக்கிற எம்பி மேல நம்பிக்கை எல்லாம் போச்சு. பொய்யும் பிரட்டும் களவும் அங்கால சேர்ந்து கொண்டு டீலும் இதை அடிச்சு கொண்டிருக்கிற மக்களுக்காக பேசுறது ஒரு ஆள் இல்லையே. இவன் இந்த ஆஸ்பத்திரி விஷயங்களை எடுத்து வெளியே போடுறானே, எல்லாம் தெளிவு சொல்றானே, இவனை பாராளுமன்றத்துக்கு என்ன நல்ல விஷயங்கள் சொல். நீங்கள் போய் என்ன செய்றீங்க? மக்கள் நினைச்சது அப்படித்தான். நீங்கள் என்ன செய்றீங்க? எங்களுக்கு சோறும் சம்பளம் தான் வச்சுக்கிறாங்க பாராளுமன்றத்துக்கு இருந்தோண்டு. சோறு தானே வாங்க போனீங்க.
சோப்பரிசி சோறும் சம்பளம் தான் வச்சுக்கிறாங்க. கத்துறீங்க அங்கே நின்று பாராளுமன்றத்துக்கு நின்று. வெக்கம் இல்லை உங்களுக்கு? இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்களில் பாராளுமன்றத்தில் கோழி மாடு ஆடு பண்டியெல்லாம் காலமை சாப்பாட்டு மிருகு மத்தியான சாப்பாடு நல்ல பொங்கல் படையல் நல்லா திண்டு வயிறெல்லாம் ஊதி மக்களை பற்றி சிந்திக்காமல் திரிஞ்சு தான் இந்த நாடு இந்த கேவலத்தில் வந்து கிடக்கு. இப்போ ரெடிஷனல் ஃபுட், அங்கே பானும் சம்பளம், அது சோப்பரிசியும் சோறு, சோறும் சம்பளம், இதுதான் அங்கே சாப்பாடு. அதை சாப்பிடலாம் அவங்களுக்கு. உங்களோட அம்மம்மா அப்பா பித்து தான் உங்களோட அப்பாக்களை வளர்த்தது உங்களுக்கு தெரியுமா? அது உங்களோட அம்மம்மான பேர் அன்னம், அன்னம் மாமியன்னா தெரியும், பெரியவளா இல்லை. அந்த காலத்தில் அப்பம் வித்து தான் அந்த பிள்ளைகளாம் வளர்த்தது, அவங்கள பெரியாக்களாக்கினது. சோறும் சம்பளம் அங்கே என்ன சாப்பிடணுமா? அதை போய் நீர் வீட்டை சாப்பிடு, நீர் உங்களோட வீட்டில் சாப்பிடும். பாராளுமன்றத்தில் இருக்கிறதா சாப்பிடணும். வெக்க கேடு, வெக்க கேடு. தமிழர் வரலாறும் தெரியாது. இல்லை எங்களுடைய சந்ததிக்கு நீங்கள் பிழையான தகவலை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களோட சந்ததிக்கு நீங்கள் பிழையான தகவலை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. என்னோட ஊர், என்னோட ஊர்க்காரன், எங்களோட ஊர்க்காரன், எங்களோட பொடியன்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்படுறாங்க ஆரம்பத்தில். வெக்கமாக கிடக்கு. சும்மா சிங்களாக்கள் கோல் அடித்து கொல்றாங்களே, என்ன கேட்குறாங்க, என்னடாப்பா என்னடாப்பாண்டு. வெக்கமாக கிடக்கு. ஆனால் எதிர்கட்சி உங்களை பயன்படுத்துது, எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து உங்களை பயன்படுத்துது, பாராளுமன்றம் தூண்டி விடுது. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பெரிய இடம் கொடுத்துக்கிறாங்கன்றது. உங்களை பின்னுக்கு நூலை வச்சு ஆட்டி கொண்டிருக்காங்க, உங்களை வச்சு பயன்படுத்தி கொண்டிருக்காங்க அரசாங்கத்துக்கு எதிராக. இந்த ஆட்டல் வேலை இந்த அரசாங்கத்தில் வைக்க வேண்டாம். நீண்ட காலத்துக்கு பொறுமையாக இருக்க மாட்டாங்க. உங்களோட இந்த தில்லு முள்ளுகள் இருந்து பொறுமையாக இருக்க மாட்டாங்க. டிராஃபிக்கில் கொண்டு வாகனத்தை நிப்பாட்டுறது, போலீஸார்ட்ட கேமை கேட்கறது, டிரைவிங் பண்ணி கொண்டு ஃபோன் கதைக்கிறது, டிரைவிங் பண்ணி கொண்டு வீடியோ எடுக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்கிறது, இதுதான் சமூகத்துக்கு கொடுக்குற முன்மாதிரி. நல்லூர் கோயில் அடிக்கிறதும் தேவாலயம் அடிக்கிறதும் இந்த கதையில இனிமேல் வரக்கூடாது வாயிலிருந்து. தமிழ் மக்களுடைய புண்ணிய தலங்கள் அதுகள். தமிழ் மக்கள் ஐரோப்பிய நாடுகளில் இந்த பல லட்சம் ரூபாய் செலவழித்து அந்த கோயிலை ஓடி தேடி ஓடி வராங்க. இங்கே இருக்கிறவங்க விரதம் இருந்து ஓடி போகிறாங்க, பிரண்டு உருளுறாங்க ஆதி காலத்தில் இருந்து. புண்ணிய ஸ்தலங்கள், அது வார்த்தை அதுகளுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது. உங்களோட முடிவு இந்த தலங்களுக்கு எதிராக கதைக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நினச்சிக்கொள்ளுங்க. தமிழ் மக்கள் வந்து பயத்தில் இருக்கிறாங்க, வெளியே கதைக்கலாமே இருக்காங்க. ஏன் கதைக்கலாமே இருக்காங்க? நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் இவ்வளோ காலம் நாங்கள் பொறுமையாக இருந்தாங்க, பயத்தில் இருக்கல, பொறுமையாக இருந்தாங்க. எங்களுக்கு ஆக்கள் இருக்கிறாங்க, எம்பிஸ் இருக்கிறாங்க, எங்களை ஊடகவியலாளர் இருக்காங்க. சிவராமண்ணே செத்தா பிறகு நான் நினைச்சேன் தமிழருக்காக எழுதுறதுக்கு ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி. மாமனிதர் சிவராமண்ணே அவர் செத்தா பிறகு எனக்கு தெரியும் தமிழர்களாக எழுதுறதுக்கு ஒரு துணிஞ்ச பயலிஞ்ச இந்த நாட்டில் இல்லைன்னு சொல்லி. நடேசன், வித்யாதரன், இப்போ எதுக்கா அந்த கபோதி ஒருத்தன் யாழ்ப்பாணத்தில் என்ன பேர் வித்யா, என்ன பேர், என்ன உதயன் பேப்பரா என்ன இன்னும் பேப்பர் நடத்தி கொண்டு வித்யாதரனா அவன் தான். அவனாலதான் துடன் அடங்கிய. நான் சொல்கிறேன், சந்திரிகா ஜனாதிபதியை EPDPயால் சுட்டு கொண்ட ஊடகவியலாளர் சொன்னான் துணிஞ்சாக்கள் யாழ்ப்பாணத்தில் அந்த யுத்தத்துக்குள்ளே இருந்து கொண்டு மக்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. இப்போ எங்களை மக்களுக்காக கதைக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் யாரும் இல்லை. நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழருடைய வரலாற்று இடங்களை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் கேவலமாக பேசி கொண்டிருக்கிறீங்க, கெச்சிதமாக பேசி கொண்டிருக்கிறீங்க, மக்களை கோபமடைய வைக்கிறீங்க. நிப்பாட்டுங்க. இவருக்கு ஆதரவாக நிற்கிறார்கள்னு சொல்றேன் நான். 50,000 பேரை பலி கொடுத்துருக்கோம் இந்த மண்ணுக்கா. 1.5 மில்லியன் பேர் இந்த நாட்டை விட்டு போய் எங்கள்கிட்ட சந்ததி அழிக்கப்பட்டிருக்கு. 2 லட்சம் பேர் இந்த மக்கள் இந்த மண்ணுக்கு புதஞ்சிருக்காங்க. சும்மா விளையாடக்கூடாது இருந்தோண்டு தமிழ் மக்களுடைய பலிகளும் அவங்களோட வேதனைகளும் தெரியாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தங்களோட மக்களை, எந்த மக்கள் தங்களை தெரிவிச்சாங்க அந்த மக்களுக்கு விசுவாசமாக உண்மையாக இருக்கணும். அதான் ஒரு பாராளுமன்றத்துக்குரிய உறுப்பினருக்குரிய பண்பு. அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் கதைச்சு கொண்டு கூட அரசாங்கத்துக்கு எதிராக கதைக்கிறோம்னு சொல்லி கூட கெச்சிதம் அடிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. அரசாங்கம் எந்த நாளும் பொறுமையாக இருக்காது. உங்களோட கதைகளை கேட்டுக்கணும். இந்த தையிட்டி பிரச்சனைக்கான தீர்வை கண்டு மக்களை சுமூகமாக வாழ்கிறதுக்கான வழியை பாருங்க. அதை விட்டு போட்டு கெச்சி தான் காய்ச்சி கொண்டு இருக்காங்க. எந்த நேரமும் லைவ்ல வந்து எந்த நேரம் கெச்சி தான் காய்க்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அழகும் இல்லை. தமிழ் மக்களை ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். இந்த மாதிரியான ஆட்களை இனிமேல் பாராளுமன்றத்தை அனுப்பாதீங்க. கேவலம். மக்கள் உணர்வுகளோடு விளையாடுறாங்க. இவங்க மக்கள் உணர்வுகளோடு விளையாடுறாங்க. இந்த உணர்வுகளோடு விளையாடுற ஆட்களை இனிமேல் பாராளுமன்றம் அனுப்பாதீங்க. புத்திஜீவிகள்னு படித்தவனெல்லாம் புத்திஜீவி இல்லை, படித்தவனெல்லாம் புத்திஜீவி இல்லை. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த எல்லாரும் படித்தவங்களா? எப்படி கொண்டு வராங்க நிர்வாகத்தை? படித்தவங்களாம் புத்திஜீவி இல்லை. நாங்கள் சட்டத்தரணிகள் செல்வநாயகம் காலத்தில் இந்த சட்டத்தரணிகள் அப்போன்னு எவன் நேர்மையாக இருந்தான்? எங்களுக்கு திருச்சியில் நேர்மையாக இருந்தானா? எவன் நேர்மையாக இருந்தான்? சம்பந்தம் நேர்மையாக இருந்தானா? எவன் நேர்மையாக இருந்தான்? பச்சை கள்ளனோல் எல்லாரும். இனிமேல சரி யோசிச்சு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.